ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு மருத்துவமனைகளில் இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இந்த மாதிரியான இடத்துல நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, சேல்ரி, குவாலிஃபிகேஷன்ஸ் இது எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் first time TN jobs Tamil channel பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, அதாவது மாவட்ட நலச்சங்கம், ஈரோடு மாவட்டத்திலேருந்து நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் ஈரோட்டில் தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்துட்டு இருக்கும். லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் நீங்கள் முன்னாடியே தமிழில் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த எலிஜிபிலிட்டி எல்லாமே பார்த்தா தானே தெரியும். அவங்க எலிஜிபிலிட்டி எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் கேட்டிருக்காங்க பிஹேவியரல் தெரப்பிக்கு. இதில் வந்துட்டு எங்கே இருக்கும் அப்படின்னா ஈரோட்டில் தான் வந்துட்டு உங்களுக்கு அவங்க இது பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டலில் வேக்கன்சிஸ் ஒரு வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க. பர் மந்த் சேலரி 14,000 ரூபாய் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், பேச்சுலர்ஸ் முடிச்சிருக்கலாம், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கலாம். எதில் அப்படின்னா டெவலப்மெண்டல் டிசபிலிட்டிஸ் இந்த மாதிரியான ஸ்ட்ரீமில் வந்துட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது அந்த ஆட்டிசம் இந்த மாதிரிலாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஸ்ட்ரீமில் நீங்கள் வந்துட்டு டிப்ளமோ, பேச்சுலர், மாஸ்டர் டிகிரி வந்துட்டு முடிச்சிருக்கலாம். இல்லை பிஎட், எம்எட் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? இது வந்துட்டு டெம்ப்ரரியாக பர்மனெண்ட்டான்னு கேட்டிங்கன்னா இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். ஓகேங்களா? ஸோ டெம்ப்ரரி தான். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா அந்த specialisation intellectual and development disabilities படிச்சிருக்கவங்களுக்கு first priority. Second priority யாருக்கு கொடுப்பாங்கன்னா பிஎட், எம்எட்டு எதில் அப்படின்னா விஷுவல் இம்பேர்மெண்ட் அந்த ஸ்ட்ரீமில் படித்தவங்களுக்கு. தேர்டு ப்ரியாரிட்டி வந்துட்டு ஸ்பெஷல் எஜுகேஷன்ஸ் ஏதாச்சும் படிச்சிருக்கவங்களுக்கு. ஓகேங்களா? எல்லா பர்சன்ஸுமே வந்துட்டு ரீஹாபிலிட்டேஷன் கவுன்சிலிங் ஆஃப் இந்தியா, அதாவது RCI அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அது வந்துட்டு அவங்க மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா ஆடியோமெட்ரிக் அசிஸ்டண்ட். இந்த போஸ்ட்டுக்கு ஈரோடு அந்த ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு போஸ்டிங் இருக்கும். வேக்கன்சி ஒரு வேக்கன்சி, பர் மந்த்து சேலரி 17,250 ரூபாய் வந்து அவங்க கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் நீங்கள் 1 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும் ஹியரிங் லாங்குவேஜ் அண்டு ஸ்பீச்சில். ஓகேங்களா? அது வந்துட்டு உங்களுக்கு வந்து ENT எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த காது கேட்காத அந்த மாதிரியான கருவிகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும்.
இதுவுமே வந்துட்டு கான்ட்ராக்ட், எல்லாமே வந்துட்டு கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். நெக்ஸ்ட்டு கவுன்சிலர், இதுவுமே உங்களுக்கு அந்த கவர்மெண்ட்டு ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டல் ஈரோட்டில் தான் வந்துட்டு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்கும். ஒரு வேக்கன்சி இருக்குது. 18,000 ரூபாய் அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷனாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாஸ்டர் டிகிரி இல்லைனா பேச்சுலர் டிகிரி சோஷியல் ஒர்க், இந்த public administration, psychology, sociology, home science, அதுக்கப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டல் அண்டு ஹெல்த் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான ஸ்ட்ரீமில் நீங்கள் டிப்ளமோ ஆர் பேச்சுலர் டிகிரி வந்துட்டு முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ரெலவெண்ட் ஃபீல்டில் உங்களுக்கு 1லேருந்து 2 வருஷத்துக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ரைட்டிங் அண்டு ஸ்பீக்கிங் அந்த அதாவது எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், பேசவும் தெரிஞ்சிருக்கணும், அதாவது தமிழில் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. டீம் ஒர்க் நல்லா பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாத்தையுமே அவங்க வச்சுருக்காங்க. அண்டு then next வந்துட்டு யோகா அண்டு நேச்சுரோபதி டாக்டர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ட்ரைபல் மொபைல் மெடிக்கல் யூனிட், ஓகேங்களா, தலவாடியில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அவங்க போஸ்டிங் கொடுக்குறாங்க. ஒரு வேக்கன்சி 40,000 ரூபா. பிஎன்ஒய்எஸ் இல்லைன்னா எம்டி இந்த மாதிரி கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு ஆயுர்வேதா டாக்டர், இது வந்து மஸ்குலோஸ்கெலிட்டல் டிஸார்டர் யூனிட்டில் வந்து உங்களுக்கு போட சான்சஸ் இருக்குது. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, 40,000 ரூபா. பிஎம்எஸ் கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். Next consultant yoga and naturopathy wellness சென்டரில் உங்களுக்கு வந்து போடுவாங்க. 3 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க, 40,000 ரூபாய் சம்பளம். பிஎன்ஒய்எஸ் அந்த இதுவும் கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும், பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு அட்டெண்டர், இதுக்கு வந்துட்டு வெல்னஸ் ரீடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு இருக்கும். பெருந்துறை, பவானி, கொடுமுடி 3 இடத்துல 3 வேக்கன்சிஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. பர் மந்த்து சேலரி 10,000 ரூபாய். 8th pass பண்ணியிருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு யோகா ப்ரொஃபஷ்னல், இதுக்கு பொறுத்த வரைக்குமே ஹெட் குவார்ட்டர்ஸ் ஈரோட்டில் தான் உங்களுக்கு வேலை இருக்கும். ஒரு வேக்கன்சி 28,000 ரூபாய் சம்பளம். பிஎன்ஒய்எஸ் வந்துட்டு டிகிரி முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு சித்தா பார்மகிஸ்ட், இதில் பொறுத்த வரைக்குமே ஈரோடு ஹாஸ்பிட்டலில் தான் வேலை. ஒரு வேக்கன்சி 20,000 ரூபாய் சம்பளம். இன்டகிரேட் பார்மகிஸ்ட்டில் நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு Siddha therapeutic assistant, female and male ரெண்டுத்தையுமே தான் கேட்டிருக்காங்க. இதில் கீழே பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங்கு. 4 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. 15,000 ரூபாய் சம்பளம். டிப்ளமோ நர்சிங் வந்துட்டு முடிச்சிருக்கணும். சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வாங்கியிருக்கணும். நெக்ஸ்ட்டு டேட்டா அசிஸ்டண்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு சித்தா ஆர் டிஸ்ட்ரிக்ட் சித்தா ஹாஸ்பிட்டலில் தான் உங்களுக்கு வேலை இருக்கும். ஒரு வேக்கன்சி 15,000 ரூபாய் சம்பளம். குவாலிஃபிகேஷனும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிராஜுவேட், அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இந்த IT, business administration, BTech, IT, BCA, BBA, BSc, IT இந்த மாதிரியான ஸ்ட்ரீமில் வந்துட்டு நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா 1 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்துட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஆச்சும் முடிச்சிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்ட்டு லெபார்ட்ரி டெக்னீஷியன், இதை பொறுத்த வரைக்குமே திண்டலில் உங்களுக்கு போஸ்ட்டு, ஒரு வேக்கன்சி 13,000 ரூபாய் சம்பளம்.
+2 வந்துட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பயாலஜியை நீங்கள் ஒரு சப்ஜெக்டாக எடுத்துருக்கணும். மெடிக்கல் லேப் டெக்னாலஜியில் நீங்கள் டிப்ளமோ வந்துட்டு 2 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? சில கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்ட்டு முழுக்க முழுக்க தற்காலிகமானதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் அவங்க வந்துட்டு பர்மனெண்ட் ஆக்கப்பட மாட்டாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த வேக்கன்சிஸ் எல்லாமே மேபி சேஞ்ச் ஆகும். அதை எல்லா நோட்டிஃபிகேஷன்லையுமே சொல்கிறது தான். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஒன் ஆர் மோர் போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே நீங்கள் தனித்தனியாக வந்து Application Form போடுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் வந்துட்டு நான் கீழே கொடுக்குறேன். ஏன்னா வீடியோ பெருசாக போயிட்டுருக்கு. அதனால் ஒவ்வொரு அப்ளிகேஷன்லேயுமே சான்றிதழ் நகல் வந்துட்டு நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஒன்றில் அட்டாச் பண்ணிவிட்டு இன்னொரு போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா அப்படி வந்துட்டு விடக்கூடாது. ரெண்டு போஸ்ட்டுமே எலிஜிபிளாக இருக்கீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன் வித் ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கோட் பண்ணுறேன். இந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ இல்லை நேரில் போய் கூட கொடுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். பட் முன்னாடியே கொடுத்துருங்க. போஸ்ட் மூலியமாக கொடுக்குறீங்கன்னா முன்னாடியே கொடுத்துருங்க. ஏன்னா அது டிலே ஆகி போயிடுச்சுன்னு அப்படின்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த Application Form பின்னாடி என்னென்னலாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட்டு உடைய எவிடன்ஸ்க்காக பர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் கொடுக்கலாம். 10th mark sheet, 12th mark sheets, educational குவாலிஃபிகேஷன்ஸோடைய mark sheets, registration certificate, அதான் அந்த கவுன்சிலை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொன்னாலே அந்த registration certificate, voter ID, Aadhaar ID, ration card, community certificate, experience certificate இருந்துச்சுன்னா கொடுங்க. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு, வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையுமே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த நோட்டிஃபிகேஷன் PDF. Thank you.